நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 ஆன்மீக தமிழ்.
ஐப்பசி 1 சனிக்கிழமை 18/10/2025 இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, ஆன்மீக பணிகளில் தெளிவுகள் ஏற்படும். கலைத்துறையில் செல்வாக்கு மேம்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேலோங்கும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். உடன்பிறப்புகள் சாதகமாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி தெளிவுகள் ஏற்படும். பரணி மாற்றமான நாள். கிருத்திகை கவனத்துடன் செயல்படவும். ரிஷபம் ராசி அன்பர்களே, பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் உண்டாகும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். கடன் பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். அதிரடி மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை சந்திப்புகள் ஏற்படும். ரோகிணி லாபம் மேம்படும். மிருக சிரிஷம் ஆதரவான நாள். மிதுனம் ராசி அன்பர்களே, சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நிலுவை சரக்குகளால் ஆதாயம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். செய்யும் முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருக சீரிஷம் தீர்வுகள் கிடைக்கும். திருவாதிரை ஆதரவான நாள். புனர்பூசம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடகம் ராசி அன்பர்களே, நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்கருத்து கூறியவர்கள் மனம் மாறுவார்கள். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவும். புதியவர்கள் நட்பால் நன்மை ஏற்படும். அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். புனர்பூசம் தேவைகள் பூர்த்தியாகும். பூசம் பிரச்சனைகள் விலகும். ஆயில்யம் வரவுகள் மேம்படும். சிம்மம் ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வியாபார பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். புதிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. சிறு சிறு சஞ்சலமான பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
மகம் சிந்தித்து செயல்படவும். பூரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திரம் சஞ்சலமான நாள். கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்ட பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். உயர் அதிகாரிகள் இடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம் கையிருப்புகள் குறையும். சித்திரை வாதங்கள் நீங்கும். துலாம் ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் குறையும். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். பிரதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சித்திரை முயற்சிகள் கைகூடும். சுவாதி செலவுகளில் கவனம். விசாகம் பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வெளிவட்டார பழக்கங்கள் அதிகரிக்கும். சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். கல்வியில் இருந்த குழப்பம் விலகும். வியாபாரம் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் ஒற்றுமை பிறக்கும். அனுஷம் நம்பிக்கை மேம்படும். கேட்டை மாற்றம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான சூழல் ஏற்படும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் தெளிவுகள் உண்டாகும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் ஆதாயமான நாள். மகரம் ராசி அன்பர்களே, புதிய தொடர்புகளில் கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் விழிப்புணர்வு வேண்டும். உடலில் ஒருவிதமான சோர்வுகள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபார வரவுகளில் தாமதம் உண்டாகும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் கவனம் வேண்டும். திருவோணம் விழிப்புணர்வு வேண்டும். அவிட்டம் தாமதம் உண்டாகும்.
கும்பம் ராசி அன்பர்களே, குழந்தைகள் உங்கள் குணம் அறிந்து செயல்படுவார்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். அவிட்டம் லாபம் மேம்படும். சதயம் வரவுகள் கிடைக்கும். பூரட்டாதி முன்னேற்றம் உண்டாகும். மீனம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியான சில விஷயங்கள் குறையும். பழக்க வழக்கங்கள் மூலம் மேன்மை அடைவீர்கள். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி மேன்மையான நாள்.